இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஈவினிங் ஸ்நாக். கோதுமை மாவு இருந்தால் போதும், நல்லா மொறுமொறுப்பாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செய்து முடிச்சிடலாம். ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா மொறுமொறுப்பாக வரும். இதோட இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். மாவு தண்ணியாக இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்தில் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம கலந்தெடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இதில் மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இதில் பொடியாக நறுக்கின ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட பொடியாக நறுக்கின கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இப்போது கடைசியாக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்போ சோடா எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இதை ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம உடனே செய்யலாம். இது செய்யறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிக்கணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கலந்து வச்சுருந்த மாவுலேருந்து அரை அரை கரண்டியாக எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஸ்பூன் வச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். இது போல் சின்ன சின்ன போண்டாவாக அரை அரை கரண்டியாக எண்ணெயில் இது போல் சேர்த்துக்கோங்க. நாலஞ்சுன்னு எண்ணெயில் சேர்த்துட்டு இதை வேக வச்சுக்கலாம். லைட்டாக இது போல் எண்ணெயை தெளித்து விட்டுக்கோங்க. இது ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமானதும் திருப்பி விட்டுக்கிறேன். இது ரெண்டு பக்கம் வெந்து நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து நல்லா வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவுலையும் இது போலவே செய்து எடுத்துக்க போகிறேன்.
இப்போது நம்ம கோதுமை மாவில் செஞ்ச போண்டாலாம் சூப்பராக தயாராகிடுச்சு. பாருங்க எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு. ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், டக்குன்னு இது ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது இதை உடனே செய்து கொடுத்துடலாம். கோதுமை மாவில் செய்திருக்கிறதுனால ஹெல்த்தியானதும் கூட. செய்து வச்சிங்கன்னா தட்டு உடனே காலியாகிடும். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.